ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னிடம் இருக்கும் பொருளாதார வசதிகளையும் பார்த்து, உன்னிடம் இருக்கும் முக அழகையும் பார்த்து, உன் குடும்பத்தின் சூழ்நிலைகளையும் பார்த்து மிகவும் பொறாமைப்படுகிறார்கள். மிகவும் எப்படி என்றால், இவளா வாழ்கிறாள், இவளா இப்படி இருக்கிறாள், இவள் என் கண் முன்னால் வாழ்வதை என்னால் சகித்து கொள்ளவே முடியவில்லையே, இவளுக்கென்று எதுவும் நடந்து விடாதா என்றெல்லாம் உன்னை ஒரு வெறுப்போடு, நீ வாழ்ந்தாலும் அவர்களுக்கு ஒன்றுமில்லை, தாழ்ந்தாலும் அவர்களுக்கு ஒன்றுமில்லை. அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இறைவன் ஒருவருக்கு கொடுக்கிறான் என்றால் எந்த சூழ்நிலையிலும் யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அவர்களுக்கு தீமையோ நன்மையோ அந்த இறைவன் கொடுக்கும் பொழுது அவன் கொடுத்தான் என்றால் பெற்றே ஆக வேண்டிய இடத்தில் இருப்பது போல்தான். ஆனால் அது புரியாமல் என்ன நடந்தாலும் ஒரு பார்வை கண் திருஷ்டியாக மாறுகிறது. உன்னை எரித்து விடுவது போல் நினைக்கிறார்கள். நீ வெளியே சென்றாலும் உன்னை பார்க்கும் பார்வையோ, இவளா இப்படி இருக்கிறாள், இவள் இப்படி வாழ்கிறாள் பார், இவளெல்லாம் வாழ்கிறாளா என்றெல்லாம் எண்ணத்தோடு பார்க்கிறார்கள். நீ நினைத்து கொள்கிறாய் உன்னை யாருமே கவனிக்கவில்லை, நம் வேலை உண்டு நம் உண்டு என்று இருக்கிறோம், அவர்களும் அது போலவே இருக்கிறார்கள், அவர்கள் வேலை உண்டு அவர்கள் உண்டு என்று இருக்கிறார்கள் என்று நீ நினைத்து கொள்கிறாய். அப்படியெல்லாம் கிடையாது. இந்த வாராகி ஒன்று சொல்கிறேன் என்று வைத்துக்கொள், அது நிச்சயமாக உண்மையாக இருந்தால் மட்டும்தான் சொல்வேன். உன்னை பார்த்து பல கண்கள் என்னென்ன பேசுகிறதோ அத்தனையும் உனக்கு கண் திருஷ்டியாகவும் பொறாமையாகவும் எரிச்சலாகவும் இருக்கிறது. உனக்கு உடலாலும் மனதாலும் சோர்வு வருகிறது என்றால் அந்த வைப்ரேஷனானது உனக்கு வந்து சேர்கிறது. அதனால் நீ எதுவுமே அவர்களிடம் காட்டிக்கொள்ளாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு யார் என்று தெரியும். நீ வெளியே செல்லும் பொழுது யார் உன்னை உற்று பார்க்கிறார்கள் என்று பார்த்துக்கொள். அந்த பார்வையானது உனக்கு தீங்காக மாறுகிறது. அவர்கள் எரிக்கும் எரிப்பானது தீங்காக மாறுகிறது. ஏனென்றால் அவங்க மனதின் என்ன அலை ஓட்டம் நீ வாழக்கூடாது என்பதாக இருக்கிறது. உனக்கு அவர்களால் ஒன்றும் ஆகப் போவதில்லை, அவர்களுக்கு உன்னால் எதுவும் ஆகப் போவது கிடையாது. இருந்தாலும் நீ வீணாக வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவர்களிடம் இருக்கிறது. நீ இந்த வாராகியை வணங்குபவள். இந்த வாராகி உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் இப்பொழுது கூட உனக்கு இதை சொல்கிறேன் என்றால் நீ சுதாரித்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அதனால்தான் உனக்கு இந்த பதிவானது உனக்கு தெரிகிறது என்று வைத்துக்கொள். அதை நீ கேட்ட மாத்திரத்தில் சுதாரித்துக்கொள். யார் என்று முதலில் புரிந்து கொள். நீ வெளியில் சென்றால் யார் பார்க்கிறார்கள் என்று தெரிந்து கொள். உன்னை கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதனை மட்டும் மறந்துவிடாதே. அதை உற்று நோக்கி கவனித்து பார், உனக்கே அது தெரியும். ஆனால் நீ கெட்டு போவதில் அவர்களுக்கு என்ன லாபம் என்று தெரியவில்லை. அவர்கள் நீ வாழ்வதை கூட விரும்பவில்லை. ஏதோ ஒன்று நடந்துவிட்டால் உடனே அப்பாடா என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு நேராக அதிகமாக வெளியில் செல்லாதே. அவர்களுக்கு தெரியாமல் நடந்து கொள். எதையுமே உனக்கு அவர்களுக்கு புரியும்படி காட்டிக்கொள்ளாதே. ஆனால் பகையாகவும் நினைத்து விடாதே. ஏன் என்ற வார்த்தையோடு வைத்துக்கொண்டு உனக்கு இதுதான் என்று தெரிந்துவிட்டால் அவர்களிடம் அதிகமாக பேச்சுகளையோ வார்த்தைகளையோ வைத்துக்கொண்டு இருக்காதே. நீ வாங்கும் எந்த பொருளையும் அவர்களிடம் காட்ட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு எது தேவையோ அதை எப்பொழுது பார்த்து வாங்க வேண்டுமோ அதை நீ செய்து கொள். உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன் என்பது உனக்கு புரியும். இப்பொழுது கூட உனக்கு இந்த கருத்தை சொல்கிறேன் என்று வைத்துக்கொள். அது உன்னுடைய எதிர்காலத்திற்காக தான், உன்னை சுற்றி இருக்கும் அந்த கண்களுக்காக தான், உனக்கு படும் அந்த திருஷ்டியை விலக்குவதற்காக தான். நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய திருஷ்டியை விலக்கிக் கொள்வதற்கு பல வழிகள் இருக்கிறது. அதை விலக்கிக் கொள்ள வழிப்பார். உன்னுடைய அந்த திருஷ்டியானதை உடம்பில் ஒட்டி கொள்ளாதே. உனக்கு தேவையில்லாதவர்களிடம் பேசாதே. தேவையில்லாதவர்களிடம் நீ வாங்கும் எதையும் சொல்லாதே. நீயாக இருக்க கற்றுக்கொள். அவர்கள் உன்னை பொறாமையாக பார்க்கிறார்கள் என்று உனக்கு தெரிந்தால் அவர்களுக்கு முன்னால் அதிகமாக செல்லாதே. அவர்களிடம் எந்த பொருளையும் காட்டாதே. தேவையில்லாமல் உன் வீட்டிற்குள் விடாதே. உனக்கு அவர்கள் மூலம் ஏதாவது நல்லது நடக்கும் என்று நினைத்தால் மட்டும் அவர்களிடம் நன்றாக பழகு. உன்னை கரித்து கொட்டுகிறார்கள் என்று வைத்துக்கொள். அவர்களிடம் நிச்சயமாக நெருங்கவே நெருங்காதே. உனக்கு என்ன நடக்கிறது என்று உற்று நோக்குகிறவர்களிடம் உன் பழக்கமே தேவை கிடையாது. ஒருவன் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் இருக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு தீங்கு வந்துவிட வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களை தீங்கு சுற்றி கொண்டே இருக்கும். இருந்தாலும் அவர்களுடைய கண் பார்வையானது எதிரியின் மேல் படதான் செய்யும். அதனால் தான் உனக்கு சொல்கிறேன், கண் திருஷ்டி படாமல் பார்த்துக்கொள். அதற்கான வழிகளை செய்து கொள். உனக்கு நல்லது நடக்கும். ஆனால் உனக்கு இந்த கண் திருஷ்டியானது வராமல் நான் பாதுகாத்து கொள்வேன் உன்னை. இருந்தாலும் நீ அவர்களிடம் சுதாரிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை சொல்கிறேன். உன் வாழ்க்கைக்கு இந்த வாராகி எத்தனை வழியிலேயோ உனக்கு நல்ல வழிகளை காட்டிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் உனக்கு எதிரி யார் என்று காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் நீ புரிந்து கொண்டு அவர்களுக்கு முன்னால் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள். பகையாக நினைத்து கொள்ளாமல் நட்பாகவே பழகுவது போல் பழகிக்கொள். உனக்கு தேவை இருந்தால் மட்டும் பழக்கம் வைத்துக்கொள். இல்லை என்றால் இல்லையென்றால் அமைதியாக இருந்துவிடு. அதுதான் உனக்கு நல்லது. நிச்சயமாக உனக்கு படும் அத்தனை திருஷ்டிகளையும் நான் விலக்குகிறேன். நீ திருஷ்டி சுத்தி போட்டுக்கொள். நீ எங்கு சென்று வந்தாலும் திரும்பி வீட்டுக்கு வந்தாலும் உடனே திருஷ்டியை சுத்தி போட்டுக்கொள். உனக்கு அது நல்லதாக இருக்கும். அந்த வீடு முழுவதுமாக உப்பு தண்ணியும் மஞ்சளையும் சேர்த்து கரைத்து தெளித்துக்கொள். உன் வீட்டில் இருக்கும் அந்த தேவையில்லாத பொறாமையானது சூழ்ந்து கொள்ளாமல் விலகி சென்றுவிடும். அவர்களிடம் வரும் அத்தனை காற்றுகளும் விலகிச் சென்றுவிடும். உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக நம்பு. வாராகி இருக்கிறேன் என்ற துணையோடு இரு. உன்னை அப்படி ஒன்றும் யாரும் செய்துவிட முடியாது. நான் இருக்கிறேன் உனக்கு துணைக்கு என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் நீயாக இருக்கிறாய் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் இருப்பது புரிய வைக்கிறேன். உனக்கு எதுவுமே தீங்கு வராமல் நான் பாதுகாத்து கொள்கிறேன். உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. இந்த நல்லதானது உனக்கு எவ்வளவு வெகு சீக்கிரத்தில் உன்னை வந்து சேருமோ அவ்வளவு வெகு வெகு சீக்கிரமாக உனக்கு அனைத்துமே கிடைத்துவிடும். உனக்கு கிடைத்த மாத்திரத்தில் சந்தோஷமும் நல்ல அன்பான வாழ்க்கையும் அமையும். அதை வைத்துக்கொள். உனது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நான் தருகிறேன். உன் திருஷ்டிகளை விலக்கி உன் வாழ்க்கைக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் நான் தருவேன். நிறைய காலங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. மிக விரைவிலேயே உனக்கானது நிச்சயமாக கிடைத்து உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். கவலைப்படாதே. எந்த நிலையிலும் உனக்கு படும் அத்தனை திருஷ்டிகளையும் விலக்கி உன் வாழ்க்கைக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி. ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னிடம் இருக்கும் பொருளாதார வசதிகளையும் பார்த்து, உன்னிடம் இருக்கும் முக அழகையும் பார்த்து, உன் குடும்பத்தின் சூழ்நிலைகளையும் பார்த்து மிகவும் பொறாமைப்படுகிறார்கள். மிகவும் எப்படி என்றால் இவள்.